வணக்கம். manjalin maruthuva magimai. தமிழர்களில் மங்கள வழக்குகளில் அருகம்புல்லுக்கு அடுத்து மஞ்சள் வந்து சிறப்பான இடத்தை வந்து வகிக்குது. மளிகை சாமான்கள் எழுதும்போது கூட முதல்ல மஞ்சத்தூளை தான் நம்ம என்ன செய்வோம், குறிப்பாக எழுதுவோம். மங்களம் தரும் மஞ்சள் அரிய மருந்தாகவும் நமக்கு பயன்படுது. இப்போது இரத்த சோகை நோய் வந்து கட்டுப்படாமல் இருந்ததுன்னா அதை வந்து கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்காக நெல்லிக்காய் சாறு நூறு, நெல்லிக்காய் சாறு வந்து ஒரு அவுன்ஸு, தேன் வந்து ஒரு ஸ்பூனு, மஞ்சள் பொடி வந்து அஞ்சு சிட்டிகை, மிளகு பொடி வந்து பத்து சிட்டிகை. இதை ஒரு குவளை சுடுநீரில் கலந்து தினமும் ஒரு வேளை பருகிட்டு வந்தோம்னா மிக இரத்த இரத்த அழுத்தம் வந்து கொலஸ்ட்ராலும் மிகு கொலஸ்ட்ரால் திரட்சியும் கட்டுக்குள்ளே நிச்சயம் வரும். அதாவது இரத்த அழுத்தம் அதிகமாக இருந்தாலும் சரி, கொழுப்பு அதிகமாக இருந்தாலும் சரி, இது வந்து கட்டுப்பாட்டுக்கு வரும். கால் ஆணிகட்கு மருதாணி இலை ஒரு பிடி, வேப்பிலை அரைப்பிடி, மஞ்சள் கிழங்கு இரண்டுடன் சேர்த்து அரைச்சி இரவில் காலில் உள்ள ஆணி மீது கட்டிட்டு வரணும்னா ஒரு மாதத்தில் இது வந்து இந்த ஆணி வந்து தீரும். காச நோயாளிகளுக்கு இந்த மஞ்சள் நலம் தரும் நல் மருந்து. தினமும் ஐந்து சிட்டிகை மஞ்சத்தூளில் ஆட்டுப்பாலில் கலந்து பருகிட்டு வரலாம். இது க பருகும்போது அந்த காச நோய் வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வந்து அது தீர்வினை கொடுக்கும். நன்றி. மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம்.